கொஞ்சம் அவேர்னஸோடு இருங்க ட்ரேடிங் நீங்கள் பண்ணுறவங்களா இருந்தால், ஓகேங்களா? ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் ட்ரேடிங்கை ஃபெயிலியராக இருக்காங்க அப்படின்றதுக்கான மக்கள் நிறைய பேர் யூடியூபர்ஸ் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட்டாக அதை எடுத்துக்கிறாங்க. நிறைய பேர் லாஸ் ஆகிருப்பாங்க, புலம்பிட்டு இருப்பாங்க, அவங்களால சக்ஸஸ் பண்ணவே முடியாதுன்றதுக்காக நிறையா ஃப்ராட் அல்கோஸ் க்ரியேட் பண்ணிருக்காங்க. ஃப்ராட் அல்கோஸ், அந்த அல்கோ வந்து வேலை செய்யுமா வேலை செய்யாதுன்னு அவங்களுக்கும் தெரியாது, ஓகே, வேறு யாருக்கும் தெரியாது. ஏதோ ஒரு விஷயத்துக்காக கோட் பண்ணி உங்கள் தலையில் கட்டுறதுக்கு ஒரு பெரிய கும்பலே காத்துட்ருக்கு. ப்ளீஸ் வேண்டாம். உங்கள் லாஸ் இருக்கக்கூடிய மனசை மட்டும் அவங்க ப்ளஸ்ஸாக எடுத்துக்கிட்டு அவங்க இன்கம் பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க, அவங்க முன்னேறத்துக்கு பார்க்குறாங்க, உங்கள் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டத்தை இன்னும் அதிகரிக்க பார்க்குறாங்க. லாஸ் ஆகிருக்கீங்க, வேறு வழியே இல்லை, எதனா ஒரு விஷயத்தை பண்ணி தான் ஆகணும். நம்மளால் மேனுவலாக ட்ரேட் பண்ணால் நம்மளோட மைண்டை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னும் போது நீங்கள் அல்கோ தேடி தான் போவீங்க. அப்போ அல்கோ தேடி போகும்போது அது ஒரிஜினலாக அவங்க கரெக்டாக தான் ஃபிட் பண்ணிருக்காங்களா, அவங்க ப்ராஃபிட்டபுளாக இருக்காங்களா, அதை எவ்வளோ நாள் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, எந்தெந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறாங்க, எந்தெந்த கண்டிஷன் இருக்குது, அதெல்லாம் எந்தெந்த நாள் ஒர்க் ஆகும், எந்தெந்த டைம் ஃப்ரேமில் ஒர்க் ஆகும், அதெல்லாம் டெய்லியுமே ஒர்க் ஆகுமா, டெய்லியும் ப்ராஃபிட்டபுளாக இருக்குன்னா பார்த்தீங்கன்னா ஜீரோ, பார்த்தீங்கன்னா மைனஸ்ன்னு சொல்லலாம், ஜீரோ கூட கிடையாது, மைனஸ்ன்னு சொல்லலாம்.